உங்க அண்ணன் சொல்றியா நீ பீடி குடிக்கிறீங்க?
எதுக்கு அது விட்டீங்க?
சரி வாங்க, பொழுது போல வேட்டைக்காசும் போவோம்.
சரி வாங்க.
வாங்க வாங்க. அண்ணன் பிடி பிடிக்க போனா தலங்கா
ஏய் எல்லாம் செப்பல கழட்டி வைங்கடா. வாங்க, செப்பல கழட்டி போட்டு போய் போய் பிடிப்போம்.
தண்ணி
வாங்க போங்க வாங்க. டயர் கரைக்கு பின்னாடி தூக்கி போட்டு பின்னாடி போட்டுருவோம். எல்லாரும் போட்டீங்களா?
போட்டோம் போட்டோம்.
போட்டோம். வாங்க வாங்க.
இப்படி என்ன
நாய் வேற இருக்கு.
இப்படி நேரம் முழு மொழி பேர் வாழ வழி நடந்து
பாப்புரா கொட்டை அன்னைக்கு இருக்கு. சரியான வேட்டை. நாய் இருக்கு பாப்பா, பாத்து போங்க.
டாபுரா கொட்டை அன்னைக்கு தெரியாத வேட்டை.
ஏ லாலாஜி, நாய் கடிச்சு விட்டுருச்சு.
நீ வெண்டியா தோங்க
காப்ரா கணக்கு வேட்டை கணக்கு கொடூரமா. அப்ப ஒண்ணு இப்ப ஒண்ணு வேட்டை பாயிலுங்க.
அப்ப ஒண்ணு இப்ப ஒண்ணு கத்துக்கா தெரிஞ்சுக்கா புரிஞ்சுக்கா
மொச ஒண்ணு பாயிலுங்க. கத்துக்க தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க.
புரிஞ்சுக்க.
அப்ப ஒண்ணு இப்ப ஒண்ணு எப்பயுமே மொச பாயிலுங்க.
தண்ணி
ஆமா, அங்க தண்ணி எங்க ஆத்தாடா என்ன எங்க ஆத்தா?
நாங்க அங்கிட்டு தான் தென்னந்தோப்பு புல்ல எடுத்துட்டு வருவோம், நானும் எங்க அப்பாவும். ஏய் வாங்கடா.
ஐயோ, அங்க நிறைய நாத்து.
ஆமாடா, பக்காவா இருக்கும்ல, சூப்பரா.
புடிச்சு அடிக்கிறோம்ல.
வேகமாவே போக மாட்டேங்க. புரிஞ்சுடா, நானும் சொல்லுவேன். ஏய் ஏய் ஏய்
இன்னைக்கு மொசைய புடிச்சாங்கடா.
ஏய்
கல்ல கொட்டி எரி நிறைய மொசை இருக்கும்டா. அங்க போக மாட்டாங்க. சரி வாங்க போலாம்.
நாளைக்கு வர பள்ளிக்கூடம் ஒண்ணுமே எழுதல. ஏய் ஏதாச்சும் பேசுங்க. டேய் எங்கடா போனீங்க? எங்கடா போனீங்க? பயந்தோடா.
ஏய் நாங்கள் உன்னை சும்மா பயன்படுத்தணும்டா.
சரி வாங்க போவோம்.
சரி ஆமாம்.
வாங்க இந்த மரத்துல ஏதாச்சும் இருக்கான்னு பாப்போம்டா. ஏய் ஒரு குருவி கூடு இருக்குடா. ஏய் யார் ஏறா மரத்துல?
நான் இருண்டா.
ஏறா பாத்து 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 ஏறு. இல்ல பிடிக்காதான்
ஏறே நான்
தூக்கி விடுறானே. இங்க இருக்குடா.
இன்னும் அணில் குடுக்கண்டா இருக்கே.
எது இருந்தாலும் ஏறா.
இருந்தாலும் ஏறியா
எடுக்கோ கொஞ்சம்.
எது இருந்தாலும் ஏறா.
ஏறா
எப்படி என்ன எப்படி என்ன எப்படி என்ன
நம்ம
பாத்துறேன் பாத்துறேன்.
பாத்துறேன்.
இருக்கா?
மரத்தை கூட இருக்கும்பா. நீ கூட கொஞ்சம் எடுக்கும் போ.
பாலுக்குள்ள எப்படி இருந்த காலை
அவன் என் கை சவுந்து வச்சு.
காலு
இந்த கண் சூப்பராக இருக்கு.
இதுக்கு என்ன
ஆ கிணறு போய் வாப்பமா. நல்லா இருக்குல்ல இந்த கிணறு.
கீரை சாகு
அன்னைக்கு இன்னொரு அன்னைக்கு ஒரு ஆட்டுக்கு வந்தீங்களா? அப்ப பாத்தீங்களா?
காய்ச்சி
காலையில ஓம்பு
காக்கா காய்ச்சி.
உள்ள வந்து ஆமா செத்துட்டு வாங்க.
அவன்
காலுக்கு சடங்கு காலடிக்கு முதல் வணக்கம்.
பாம்பு இருக்கு. உங்க ரெண்டு பக்கம் பாம்பு. ஓய், அதே பெரிய பாம்பு. அந்த அக்கடை போறா.
பாம்பு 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 அது எங்க ஓடுங்கச்சா?
அங்க அடிச்சு பாம்புடா. எங்க நம்ம ஆஹா, செத்து போச்சு அது.
அப்படி உசுரோடு ஒரு பாம்பு காலுக்கு ஒரு பாம்பு கத்திருக்கு.
எம்மா இந்த இந்த பக்கம் கட்டை முடியோ கட்டை.
நல்லா கொஞ்சம் எரிஞ்சு வாங்க.
நம்ம கட்ட
கொஞ்ச நேரம் பார்த்துக்கண்டா. இதே கண்டாவே இருக்கேன்.
ஆ
ஆண்டா குண்டா இருக்கு உடம்பு மட்டும் குண்டா, வால் மட்டும் ஒல்லியா இருக்கு.
ஆ
ஏதாச்சும் திண்டு கிடையாது அந்த பாம்பு.
ஆமா, அதனால தான் நகர முடியாம மண்டை மேல வச்சுருந்துச்சு.
நான் அப்படிதான் சொல்ல பார்ப்பேன்.
களை கொண்டு வந்து எப்படி போய் உள்ள
வாழை வச்சு அடிச்சு அடிச்சு
நல்ல போல பாம்பு மாலைட்டு வரல.
ஏய் எல்லாரும் கம்பெடுத்து சொல்லுங்கடா.
நல்ல தள்ளி உள்ள இருக்கு. மேல இருந்துச்சுன்னா
ஏய் எல்லாரும் கம்பெடுத்து சொல்லுங்க. ஏ கல் எடுத்து கல் எடுத்து வச்சுக்கோங்கடா. இதுல கல்லு கம்பு எடுத்து சொல்லுங்கடா.
மேல
நாலு வரும்.
மேல இருந்துச்சுக்கோ. அப்படிதான்.
இங்க ஒரு நிறைய பூச்சி இருக்குடா, வாங்கடா. நிறைய பூச்சி இருக்குடா.
ஆமா ஆமா.
நிறைய பூச்சி இருக்குடா.
ஆமாடா.
இது கடிச்ச விஷமாடா.
தெரியலையாடா.
ஏய் வாங்க, அதை சுட்டு தின்றுவோம்.
எல்லாம் துடிச்சிருந்து செத்துரும்டா.
ஏய் எங்கிட்டு போச்சு?
எங்கிட்டு
ஆரஞ்சு கலர்ல இருக்குடா.
நிறைய பூச்சி இருக்குடா, நிறைய பூச்சி இருக்குடா.
ஆரஞ்சு கலர் கருப்பு கலர்லாம் இருக்குடா.
இதை எடுத்து போய் வளர்ப்போமாடா.
வளர்க்குமா?
சுட்டு தின்றுவோம்டா, அதான்டா நல்லா இருக்கும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
வாங்கடா போங்கடா.
வாங்க. பந்து மட்டும்தான் கிடச்சிருக்கு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க.
டயர் எங்கடா கிடக்கு? அந்த வேலை இங்க வச்சுங்க.
கவி உன் கம்பு ரெண்டு கம்பு
ஏன்டா இருறா ஏன்டா இருறா ஏன்டா இருறா?
என் கம்பு குத்துறேன். இந்த கம்பு ஆமா.
ஆனா ரொம்ப நல்லா தானே இருந்துச்சு. மாசம் மாசம் இங்க தானே வரணும்.
காசு எதுவுமே கொடுக்க தெரியல. ஓசியா வந்து இங்கிட்டு சுத்தி பார்த்துட்டு போறேன்.
சோறு கொண்டு வந்துருவோம், சோறு கொண்டு வந்துருவோம்.
ஓசியா வந்து இங்கிட்டு வந்து சுத்தி பார்த்துட்டு போவான்.
ஆ.